Hello friends, doctor Muthulakshmi Reddy மகப்பேறு நிதியுதவி திட்டமானது கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாயை வழங்கப்படுகிறது. இது தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்த வருகிறது. இந்த திட்டத்தின் கீழே யார் யாரெல்லாம் பயன்பெற முடியும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் என்பது கர்ப்பிணி பெண்களுக்கு நிதியுதவி மற்றும் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் ஒரு அரசு திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் கர்ப்பிணி பெண்களுக்கு 3 தவணைகளில் 14,000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படுகிறது. மேலும் 4,000 மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: நிதியுதவி. கர்ப்பிணி பெண்களுக்கு 3 தவணைகளில் மொத்தம் 14,000 ரூபாயானது வழங்கப்படுகிறது. 4,000 மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கப்படுகிறது. இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் 19 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 12,000க்கு மிகாமல் இருக்க வேண்டும். முதல் அல்லது இரண்டாம் கர்ப்பமாக இருக்க வேண்டும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா, கர்ப்பிணி பெண்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தங்கள் பெயர், ஆதார் அட்டை மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை பதிவு செய்து பிக்மி எண் பெற வேண்டும். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வருவாய் இழப்பை சரி செய்வதற்காக தான் இந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. தாய் சேய் மற்றும் இருவரின் ஊட்டச்சத்தை மேம்படுத்துகிறது. இந்த திட்டம் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களை சார்ந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கிறது. இந்த நிதியுதவியானது 5 தவணைகளாக வழங்கப்பட்ட நிலையில் தற்போது 3 தவணைகளாக வழங்கப்படுகிறது. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் 4வது மாதத்திலையும், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 4வது மாதத்துலேயும், அதுக்கப்புறம் குழந்தை பிறந்து 9வது மாதத்துலேயும் இதை கொடுக்குறாங்க. நியூட்ரிஷன் கிட் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது 3வது மாதத்துலேயும் 6வது மாதத்துலேயும் கொடுக்குறாங்க. இதை பெறுவதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.